சாப்பிட்டேமான்னு கூட சொல்லிடுறது இப்பெல்லாம். ஏன்னா அவங்க வந்து அதையே நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க, அது மாதிரி ஆகும். உண்மையிலேயே சொல்லுகிறேன் பெருமக்களே, பாரதி அவ்வளவு ருசியான உணவை தேடி சாப்பிடக்கூடியவன். அப்படியே அந்த நா ருசியை கட்டுப்படுத்தி கொண்டார் என்று செல்லம்மா எழுதும் பொழுது, ஒரு பிள்ளை சாப்பிடாம இருந்தா தாய்க்கு எப்படி வயிறு பதை பதைக்குமோ அப்படி எனக்கு வயிறு பதை பதைத்தது. ஏன்னா ருசியா சாப்பிடுறவங்களுக்கு தான் அது மேல உள்ள அந்த ஈர்ப்பு தெரியும். அந்த அந்த ருசியிலேருந்து அவங்க மாறிட்டாங்கன்னு வைங்க, இதெல்லாம் ஒரு நொடியில நடக்கும், வாழ்க்கையில ஒரு நொடியில நடக்கும். ஏனென்றால் மனித வாழ்க்கை தொடக்கத்துல ஒன்னொன்னா பற்றாக போய்கொண்டே இருக்கும். ஒரு காலத்துல எல்லாம் பிடிக்கும், அது வேணும் இது வேணும் இது வேணும்னு அப்படியே பலா பறப்போம். அப்படியே ஒரு கட்டத்துக்கு பிறகு ஒன்னொன்றிலே இருந்தும் இது வேணாம் அது வேணாம் அது வேணாம் என்று கடைசியில போய் இறைவனை போய் சேருவோம். அதுவும் வேணாம்னு சொன்னார் பாருங்க வள்ளுவர், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்று. அவன் மேல வச்ச பற்ற கூட விடு என்று சொல்லுகிறான் என்று சொன்னார். பாரதி அதைத்தான் சொல்லுகிறார், எனக்கு 100 வயசு வேணும், கணக்கும் செல்வம் வேணும், எதுக்கு? உலகத்தை காப்பாத்துறதுக்கு வேணும் பராசக்தி, எனக்கு கேட்கல. இந்த மாதிரி சின்ன சின்ன கவலைகளை எல்லாம் எனக்கு கொடுக்காத. ஏன் நான் என்ன இந்த உப்பு புளி மிளகா இருக்கே அதுக்காக கவிதை எழுதுற சாதாரண கவிஞனா?
அனைவரும் வேண்டும் பராசக்தி புகழ்.
நான் உன்னை பாடுறதுக்குன்னே பிறந்தவன், எனக்கு போய் இந்த லௌகீக கவலைகளை எல்லாம் கொடுத்து என் வாழ்க்கையை வீணடித்து விடாதே என்று பாரதி சக்தியை பார்த்து சொல்லுகிறார் என்றால், பாரதி நினைத்தால், மனதிற்குள் வேண்டினால் மகா கணபதி வருவார், முருகன் வருவார். சுற்றி இல்லாதே போ பகையே துள்ளி வருகிறது வேல் என்று சொன்னான் என்றால், அவன் நினைத்தால் எல்லா தெய்வமும் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும். எல்லா கவிகளும் நான் தான், கம்பன் கவியெல்லாம் நானே, உலகத்தில் உள்ள எல்லாம் நானே என்று கடைசியிலே பரம்பொருள் நிலைக்கு ஒரு கவிஞன் உரை உயர்ந்திருக்கிறான் என்று சொன்னார்.